நேற்று முன்தினம் கிண்டி அரசு மருத்துவமனையில் நடந்த அந்த மருத்துவர் மீதான தாக்குதலை அவ்வளவு எளிதில் யாரும் கடந்துவிட முடியாது. அந்த தாக்குதல் எதனால் நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிற செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சென்னை பெருங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிறவர் தன்னோட தாயாரோட புற்றுநோய் சிகிச்சைக்காக தொடர்ந்து கிட்டத்தட்ட 6 மாத காலமாக இந்த அரசு மருத்துவமனையில் வந்து தன்னோட தாயாருக்கு சிகிச்சை பெற்று வர்றாரு. அதே நேரத்தில் இடையில ஒரு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அங்கே அவரோட தாயார் உடல்நிலையை பார்த்த மருத்துவர்கள் இன்னும் சில காலம் மட்டுமே அவரால் உயிரோடு இருக்க முடியும், ஏன்னா அவர் புற்றுநோயோட கடைசி கட்டத்தில் இருக்கிறாரு, அதனால் அவர் இன்னும் சில நாட்கள் மட்டுமே உயிரோடு இருப்பார், அதையும் தாண்டி அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதுனால இந்த ஒரு வார்த்தை அவரோட மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இதனால் மறுபடியும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு வந்த விக்னேஷ் அந்த மருத்துவர் பாலாஜி இருக்கிற அறைக்கு சென்றிருக்காரு. தன்னோட கையில் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து மருத்துவர் பாலாஜி மீது கொடூரமாக தாக்குதல் நடத்திருக்கார். கிட்டத்தட்ட 7 இடங்களில் தாக்குதல் நடத்திருக்காரு. நிலை குலைந்து போன மருத்துவர் அங்கேயே கீழே சரிஞ்சிருக்கிறார். மருத்துவரோட அலறல் சத்தம் கேட்டு வெளியிலேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இவர் வெளியே டோரை ஓப்பன் பண்ணிட்டு வரவும் எல்லாரும் அவரை ஓடி போய் பிடிச்சி காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு விசாரித்து பார்த்தப்போ முதல் கட்டமாக இந்த ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. தன்னோட தாயாருக்கு சரியாக சிகிச்சை அளிக்கலை, அதனால இந்த மாதிரி நான் பண்ணேன் அப்படிங்கிறாரு. சிகிச்சை அளிக்கலை அப்படிங்கிறக்காக எல்லாருமே இதே மாதிரி தாக்குதல் நடத்தினா அரசு மருத்துவமனையில் எந்த மருத்துவர்கள் பணியாற்ற முடியும் அப்படிங்கிறது முதல் கட்டமாக எழுகிற கேள்வி. அதே நேரத்தில் வரக்கூடிய நோயாளிகளுக்கு காலம் காலமாக நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்குது. குறிப்பாக மருத்துவ வசதி இல்லை, மருத்துவர்கள் அணுகுமுறை பற்றி நிறைய புகார்கள் வந்த வண்ணம் இருக்குது. நோயாளிகளை மனிதாபிமான முறையில் நடத்துவதில்லை அப்படிங்கிற மாதிரி புகார்கள்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் விக்னேஷோட சம்பவத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. தன்னோட தாயாரோட உடல்நிலையோட கவலை ஒரு பக்கம், சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் தன்னோட தந்தையை அவர் இழந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் தன்னுடைய உடலில் கூட அவருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் ஒரு நோயாளியாக தான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இவரை இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த தூண்டி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தில் விக்னேஷ் இருந்திருக்கிறாரு. அதனால தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க விக்னேஷ் குடும்பத்தை சார்ந்தவர்களும் விக்னேஷ் நெருங்கிய நண்பர்களும். ஏற்கனவே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் மீண்டும் மீண்டும் இது போல ஒரு தாக்குதல் நடக்கிறதுங்கிறது மருத்துவ உலகத்தில் எல்லாருமே ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சம்பவம் நடந்ததை அடுத்து தமிழக அரசு கொஞ்சம் தீவிரமாகவே இந்த நடவடிக்கைகளை இறங்கியிருக்கிறாங்க. அமைச்சர் மா. சுப்பிரமணியம் நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டதை கூட பார்க்க முடிஞ்சது. அதே நேரத்தில் ஒரு சில உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறாரு. இனிமேல் அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய போலீசாரின் எண்ணிக்கையை மேலும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அரசு மருத்துவமனை, கிண்டி மருத்துவமனையாக இருக்கட்டும், இல்லை ஓமந்தூரார் மருத்துவமனையாக இருக்கட்டும், இல்லை ஸ்டான்லி மருத்துவமனையாக இருக்கட்டும், எல்லா மருத்துவமனையிலுமே காவல்துறையோட எண்ணிக்கை, பாதுகாப்பு இருக்கக்கூடிய காவல்துறையோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறாங்க.
அதே போல் சுழற்சி முறையில் பணியாற்றுறது, அதாவது இந்த ரவுண்ட்ஸ்லாம் வர்றாங்க இல்லையா, அந்த ரவுண்ட்ஸை இன்னும் அடுத்த இரவு நேரம் கூட அந்த ரவுண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் இந்த ரவுண்ட்ஸ் அதிகம் வந்து இந்த ரவுண்ட்ஸை வந்து அதிகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு கையில் வந்து அந்த நோயாளிகளை பார்க்க வர்றவங்களுக்கு, குறிப்பாக நோயாளிகளின் பார்வையாளர்களாக வர்ற எல்லாருக்குமே கைப்பட்டைன்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு பேட்ஜ் ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. எது எப்படியோ இந்த தாக்குதல் சம்பவம் இதுவே கடைசியாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். மீண்டும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அதே நேரம் மருத்துவர்களுக்கு கண்ணியமாக வேண்டுகோள் விடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உங்களை நாடி வரக்கூடிய நோயாளிகளுக்கு மனிதாபிமான முறையில் உங்களது மருத்துவத்தை கொடுங்கள். நோயாளிகளை கண்ணியமாக நடத்துங்கள். காலம் காலமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நோயாளிகளை சக மனிதர்களாக அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் மதிப்பதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு காலம் காலமாக இருக்குது. உங்களை தேடி வர்ற நோயாளிகளுக்கு கண்ணியமான முறையில் நடந்து அவங்களோட நோயை நீங்கள் குணப்படுத்துறது உங்களோட தலையாய கடமை. மீண்டும் ஒரு மற்றொரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.